Hello friends, IVF medicines வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா Sai medicals Madurai. IVF medicines வந்து பார்த்தீங்கன்னா 30 to 35% வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி 30 to 35% டிஸ்கவுண்ட்டில் வந்து தருவாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே இவங்ககிட்ட மெடிசன்ஸ் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இவங்க வந்து கொரியர் மூலிமா உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே அவைலபிளாக இருக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இவங்ககிட்ட இன்ஜெக்ஷன்ஸ் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்களோட ஃபீட்பேக்கையும் நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை வந்து இந்த சைடில் ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் டவுட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா AMH வந்து 6.89 இருக்குது, IVF success ஆகுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து IVF வந்து சக்ஸஸ் ஆகும்.
செகண்ட் கொஷின் என்ன கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரோஸ்கோபி பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்கணும், என்ன சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ஹிஸ்ட்ரோஸ்கோபி பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 2 to 3 days வந்து நார்மலாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் நார்மல் ஃபுட்டு வந்து எடுத்துக்கலாம். காய்கறிகள், கீரை, ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா சாப்பிடுங்க. முட்டை, அதுக்கப்புறம் சிக்கன், இது மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ரெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 to 3 days இருந்துட்டு அதுக்கப்புறம் நார்மல் ரொட்டீன் ஒர்க்கு நீங்கள் வந்து பண்ணலாம். தேர்டு வந்து என்ன கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பேபி வந்து எங்களுக்கு இருக்காங்க, ஃபேமிலி பிளானிங் வந்து பண்ணியிருந்தோம், இப்போ ரீகேனுலேஷன் பண்ணிவிட்டு IVF பண்ணால் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு வந்து ஆல்ரெடி பேபி இருக்குது, ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் ரீகேனுலேஷன் பண்ணி நீங்கள் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து IVF போயிட்டு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ரீகேனுலேஷன் பண்ண உடனே நீங்கள் IVF வந்து ட்ரை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் ஒரு 3 to 4 month வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் எடுத்துகிட்டு உங்களுக்கு ஒரு வேளை ரீகேனுலேஷன் பண்ணதில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிட்டு நல்லா வாக்கிங் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 மந்த்தை வந்து நீங்கள் வந்து நல்லா ஹெல்த்தியாக நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிவிட்டு அப்புறம் IVF போனீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. ஃபோர்த் கொஷின் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து 5 மந்த் வந்து IVF ப்ரெக்னென்சியில் இருக்கேன், ஸ்டொமக் வந்து அடிக்கடிக்கு துடிக்கிற மாதிரி இருக்குது, அது எதனால் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ப்ரெக்னென்சியில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு நமக்கு வயிறு துடிக்கிற மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் பேபி வந்து மூமெண்ட்ஸ் வந்து பண்ணும் போது அந்த மாதிரி சமயத்தில் நம்மளுக்கு அந்த மாதிரி துடிக்கிற மாதிரி வந்து வரும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல். உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி ஏர்லி ப்ரெக்னென்சிலேருந்தே உங்களுக்கு வந்து அந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து அடிக்கடிக்கு வரும். அது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் தான்.
நெக்ஸ்ட் கொஷின் என்ன கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் ET first scan எப்போ பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7th day or 14th day வந்து பீட்டா ஹெச்சிஜி டெஸ்ட் பண்ணுவாங்க. அதில் உங்களுக்கு வர வேல்யூ 500, 600, 800 எந்த வேல்யூ இருந்தாலும் பேபி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேனில் தெரியாது. அதனால் ஒரு வாரம் விட்டோ இல்லை 2 வாரம் விட்டோ அகெயின் வந்து உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லுவாங்க. வர சொல்லிவிட்டு ஒரு தடவை பீட்டா ஹெச்சிஜி டெஸ்ட் வந்து பண்ணுவாங்க. உங்கள் வேல்யூ 1500, 1000க்கு மேலே இருக்குது அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா பேபி வந்து யூட்ரஸில் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு ஸ்கேன் பண்ணுவாங்க. இந்த ஸ்கேன் வந்து உங்களுக்கு 3வது வாரத்தில் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா 4வது வாரத்தில் வந்து இந்த ஸ்கேன் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் கொஷின் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IVF பண்ணுற எல்லாருக்குமே வந்து ட்ரையல் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிறைய ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ட்ரையல் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து IVF வந்து பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சில ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ட்ரையல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் எதனா டிஃபிகல்ட்டிஸ் இருக்கா, ஏதாவது ப்ளீடிங் ஆகுதா, அந்த மாதிரி செக் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபரே வந்து பண்ணுறதுக்கு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டயட் சார்ட் வந்து கேட்டிருந்தீங்க. அது IVF டயட்டாக இருக்கட்டும், வெயிட் லாஸ்க்கு, PCOD, PCOSக்கு நிறைய டயட் வந்து கேட்டுட்ருக்கீங்க. உங்களுக்கு டயட் வேணும்னா என் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன். அந்த ஐடிக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி டயட் சார்ட் வேணும்னு கேட்டிங்கன்னா நான் வந்து இன்ஸ்டாகிராம்லேயே ரெடி பண்ணி கொடுக்குறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ₹50க்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video.